உங்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சுழற்சி தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் உருண்டை குழம்பு வடைக்கறி தான் பண்ண போகிறேன். உருண்டை குழம்புக்கு கடலப்பருப்பு நைட்டு ஊற வச்சுட்டாங்க. அரைக்கிறதுக்கு தேங்காய், சோம்பு, தக்காளி, சீரகம் ஒவ்வொரு ஸ்பூனும், வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு இதோடையே சேர்த்து அரைச்சிடுவோம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து புளி தண்ணி வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். ரைஸும் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி தோசை, வடைக்கறி, உருண்டை குழம்பு, அவ்வளோதாங்க இன்னையோட மெனு. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடலப்பருப்பு அரைச்சிட்டு வந்துடலாம். உருண்டை குழம்புக்கும் இதுக்கும் சேர்த்து தான் பண்ணுறேன். இப்போ ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வடைக்கறியும் பண்ணிடலாம். இதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்து அரைச்சிடுங்க. அதுலேயே வடைக்கறிக்கும் எடுத்துக்கலாம். காய் வந்து மொச்சை வேக வச்சுருக்கேன். சோம்பெல்லாம் நம்ம மேலாக போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இது அரைக்கிறது எல்லாத்தையும் அரைச்சிடலாங்க. தேங்காய், சோம்பு, சீரகம், வெங்காயம், தக்காளி, கடுகு, சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை போட்டிருக்கேன். அதை நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். தண்ணி விட்டு நல்லா அது கொதிக்க விட்டுருங்க. கடைசியாக நம்ம வந்து அரைச்ச விழுதுகளை சேர்த்துக்கலாம். அதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிருச்சுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போது நம்ம உருண்டைகளை உருட்டி போட வேண்டியது.
ஒன்று மேலே போடாமல் தள்ளி தள்ளி போடுங்க. பார்த்திங்கன்னா இப்போது உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வடைக்கறி. ரொம்ப ஈஸியான வடைக்கறி. வடைக்கறிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, சோம்பு, பிரியாணி இலை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். பிரியாணி இலையை கடைசியாக நம்ம எடுத்துடலாம். இப்போ வதங்கி வந்தாச்சுங்க நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, குழம்பு கரைச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இல்லை, குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெருங்காயம், இதுக்கு தேவையான உப்பு. தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வர அளவுக்கு கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே இப்போ பாருங்கள், குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள நம்ம உருண்டைகள் போட்டோம் இல்லைங்களா, அதில் தேவையான அளவு உருண்டைகளை எடுத்து நல்லா இந்த மாதிரி 1 2 உடச்சி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். ஓரளவு திக்கான பதத்துக்கு வரும்போது நம்ம இந்த உருண்டைகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த வடைக்கறிகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு திக்காக ஒரு பதம் வரும். நம்ம ஊற்றின எண்ணெயும் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இது இருக்கட்டும்.
இன்றைக்கி பூஜை பாத்திரம்லாம் தொலக்கணுங்க. அது பார்த்தீங்கன்னா ரோபோட் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. இனி இது முடித்தோன்னே நம்ம வந்து பூஜை பாத்திரம்லாம் தொலக்கணும். இந்த வடைக்கறிக்கெல்லாம் இட்லி விட தோசை தாங்க நல்லாயிருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் ஓரளவு ரெடி ஆகிடுது. இனி தோசை மட்டும்தாங்க ஊற்றுறது பாக்கி. பார்த்திங்கன்னா நேரம் ஆக ஆக இந்த வடைக்கறி கெட்டியாகிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சுழற்சி. இன்னும் தோசை ஊற்றுறது மட்டும்தான் பாக்கி. நம்ம பூஜைக்கு போயிட்டோன்னா எப்படியும் கண்டிப்பாக 2.5 மணி நேரம் டீப் க்ளீனிங் பண்ணியாகணும். வாரத்துக்கு ஒரு தடவை டீப் க்ளீனிங் பண்ணுவேங்க. விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, அதனால் சுத்தமாக படமெல்லாம் தொடச்சிட்டு குங்குமம் சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை செய்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குழம்பு வச்சு அதுலேருந்தே நம்ம வடைக்கறி பண்ணிக்கலாம்.